வணக்கம் ஜோதிட அன்பர்களே, வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அங்கே ஒன்னரை மாதத்திற்கு உச்சம் பெறுவார். தவிர அங்கு உடன் சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்கும். பொதுவாகவே ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ இல்லனா ஆட்சி பெற்று இருந்தாலும் அதனோட பலன் நம்ம முழுமையா பெற முடியும். அதனால ஜோதிடத்துல இந்த ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தன்மையும் நம்ம முழுமையா பார்க்கணும். ஏன்னா இங்க சுபகிரகம் இருக்கு, அசுப கிரகமும் இருக்கு. ஆனா இந்த சுபம் அசுபம் அப்படிங்கறதெல்லாம் நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி, குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த வகையில ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் கால்வாசி சுபராகவும் முக்கால் வாசி அசுபராகவும் தான் சொல்லப்படுது. ஆனா இந்த முறை சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதால இந்த விஷயத்தில மாற்றம் இருக்கும். தவிர பொதுவாவே இந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் சில விஷயங்கள் சாதகமாகவும் இருக்கும், சில விஷயங்கள் பாதகமாகும். அதுலயும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் அதனுடைய ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பலங்களும் சில விதங்கள மாறுபடவே செய்யும். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கறது பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்கு செவ்வாய் ஏழு மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். அவர் ஒன்பதாவது வீட்டில் அமர்வதால் தொலைதூர பயணங்கள் ஏற்படும். கோவில்களுக்கு ஆன்மீக பயணம் செல்வீர்கள். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். தொழில் உத்தியோக ரீதியான விஷயங்களில் எதிர்பாராத முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு சகோதரர்களால் சின்ன சின்ன பிரச்சினைகள் வந்து நீங்கும். பெற்றோர்களின் கோபத்துக்கு ஆளாவீர்கள். இருந்த போதிலும் அவங்க மூலமா சில நன்மைகளும் இருக்கும். அதனால பெற்றோர்களை கொஞ்சம் அனுசரிச்சு வர்றது நல்லது. புதியவர்கள் அறிமுகமாவார்கள். பெரியோர்கள் முக்கியமானவர்களின் சந்திப்பு கிடைக்கும். புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்குவீர்கள். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சுப விரயங்கள் கூடுதலாகும். பொது விஷயங்கள் காரியங்கள் சாதகமாகும். உற்றார் உறவினர் வகையில் நன்மைகள் உண்டாகும். வெளியூர் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். திருமண விஷயங்கள் சாதகமாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.